அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த துஆவை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விடயத்தை அல்லாஹ் மிகவும் வேகமாக பூர்த்தி செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. அதுவும் ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்ட துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. மிகவும் முக்கியமான இந்த ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்களில் மிகவும் சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நீண்ட நாட்களாக ஒரு விடயத்தை எதிர்பார்த்திருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த விடயத்தில் நமக்கு வெற்றியை தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல் குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது வசனம். இந்த சூரத்துல் பக்கராவிலே ஏராளமான ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்கள் இருக்கின்றது. அதில் ஒரு முக்கியமான துஆ ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் என்று வரக்கூடிய சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது வசனம். இந்த இந்த துஆவை நாம் இரவு தூங்குவதற்கு முன் ஓதினோம் ஓதி பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.